இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி தருகின்ற யோக பலன்கள் என்ன? சுக்கிர பயிற்சி இது சாதாரண விஷயம் தானே, இந்த ராசிக்கு பாதகாதிபதி அப்படி மட்டும்தான் ம மனசில் தோணும். ஆனால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் நாலு கிரகங்கள் ஒன்று சேருது. சூரியன், செவ்வாய், புதன், கூட சுக்கிரன். இதோட முடிஞ்சதா? அந்த கிரக சேர்க்கையை குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி. முதல்ல இந்த ராசிக்கு குபேர யோகம் பெறப்போகும் கால சூழ்நிலை வந்திருக்கு. தன தானிய விருத்தி. தனம் அப்படின்னா பணம், பணம் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவ்வளோ அப்லிஃப்ட் ஆகுது. நல்ல விஷயம். பதினொன்றாம் இடம் வலுத்து விட்டால் வெற்றி அனைத்தும். உங்கள் ராசிக்கு வேலை சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமாக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. சார் உங்கள் ரா உங்கள் ரா ராசியில் இருக்கிற ராகு பகவான் ஆகும்னா குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்பொழுது கிளாரிட்டி, இது ரைட்டு, இது தப்பு, இது போதும் அப்படின்னு மனசு நிறைவடையும் காலகட்டம். பேச்சின் மூலம் லாபம் இருக்கும். இந்த ராசிக்கு பொதுவாகவே மனசு விட்டு கரெக்டாக பேசுங்க, நீதி நேர்மையாக பேசுங்க, பிரம்மாண்டமாக பேசுவோம். கிரகங்கள்லே பெரிய கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். ரெண்டு பதினொன்று இருக்குது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி தருகின்ற யோக பலன்கள் என்ன? சுக்கிர பயிற்சி இது சாதாரண விஷயம் தானே, இந்த ராசிக்கு பாதகாதிபதி அப்படி மட்டும்தான் ம மனசில் தோணும். ஆனால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் நாலு கிரகங்கள் ஒன்று சேருது. சூரியன், செவ்வாய், புதன், கூட சுக்கிரன். இதோட முடிஞ்சதா? அந்த கிரக சேர்க்கையை குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி பார்க்குறார். உங்கள் ராசி அதிபதி பத்தாம் வீடு அதிபதி பத்தாம் பார்வையாக பார்க்குறார். அப்பா இதோ ஒன்று இருக்குது சம்பவம். அது நல்ல கிரக சேர்க்கைங்க. தவறான கிரக சேர்க்கைகள் தான் நம்ம கொரோனா இந்த மாதிரி வியாதி வந்தது. நல்ல கிரக சேர்க்கைகள் உலக அளவில் பொருளாதாரத்தில் ஒரு அப்லிஃப்ட் இருக்குது. அப்போ அந்த பொருளாதாரம் மீது இந்த ராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்துருவோம். இது ஆண் பெண் பொதுவாக தான், ரெண்டு பேர்த்துக்கும் சாதகமாகத்தான், அதாவது ரெண்டு பேர்த்துக்கும் பொருந்துற மாதிரி எழுதியிருக்கேன் பாருங்கள். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு குபேர யோகம் பெறப்போகும் கால சூழ்நிலை வந்திருக்கு. தன தானிய விருத்தி. தனம் அப்படின்னா பணம், பணம் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவ்வளோ அப்லிஃப்ட் ஆகுது. நல்ல விஷயம். பதினொன்றாம் இடம் வலுத்து விட்டால் வெற்றி அனைத்தும் உங்களுக்கு தான். ஒரு ஸ்டோரி இருக்குங்க. அதாவது ராமபிரான் ராவணனுக்கு பதினொன்றில் குரு பகவான் இருக்கும் காலகட்டத்தில், வலுத்திருக்கும் காலகட்டத்தை விட்டுட்டு பதினொன்றாம் இடம் வலு கொண்டிருக்கும் பொழுது தான் போருக்கு போனார்னு ஒரு இது இருக்குது. அப்போ பதினொன்றாம் இடம் இந்த இருக்கும் காலகட்டம், வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும். முதல்ல நல்ல விஷயம் பார்ப்போமே, வேலை விஷயமாக. உங்கள் ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்ட எக்கச்சக்கமாக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. சார் உங்கள் ரா உங்கள் ரா ராசியில் இருக்கிற ராகு பகவான் ஆகும்னா குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்பொழுது கிளாரிட்டி, இது ரைட்டு, இது தப்பு, இது போதும் அப்படின்னு மனசு நிறைவடையும் காலகட்டமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு. குழப்பங்கள் தெளிவுகளாக மாறுகின்றன. ஒரு மாற்றம் இருக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் சேஞ்ச், ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் நடக்கும். அது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அப்போ புதுசாக கற்றுக்கிற யோகம். என்ன கற்றுக்கிற யோகம்னா புதுசாக படிக்கிற யோகம், அப்டேட் பண்ணிக்கிற யோகம். ஈவன் அறுபது வயசு இருந்தாலும் நடக்கும். அறுபது வயசில் என்னங்க படிக்கிறது? புதுசாக ஒரு மொபைல் யூஸ் பண்ணி ப ப்ராக்டிஸ் பண்ணுறது, வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்ததெல்லாம் புதுசு தான் நமக்கு. ஈவன் புதுசு தான். புதுசாக ஒரு ஆப் வந்தது, ஒரு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி பழகுறோம், இதெல்லாம். அது மாதிரி எந்த ஏஜாக இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் உங்கள் பண்ணுகின்ற ஒர்க்கில் சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. வேலையில் தொந்தரவு கொடுத்தவங்க, தொல்லை கொடுத்தவங்க விலகுவாங்க. உங்களுக்கு உண்டான காலகட்டம் துணிந்து செயல்படுங்க. உங்களை எந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி பண்ணிக்க முடியும் பண்ணிக்கங்க. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது. சார் பணம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டு பன்னெண்டு தொடர்பு வந்தால் பணத்தை விரயம் செய்வார்கள், அல்ல விரயத்திலிருந்து பணம் எடுப்பார்கள். நம்பர் ஒன். மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவு பண்ணுவார்கள், இது ஒன்று. அல்ல செலவிலிருந்து வருவாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு பணங்கள் வருகிற காலகட்டமாக உண்டு. இந்த நேரத்தில் தான் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்தேன், கோயில் கட்டுறாங்கன்னு பணம் கொடுத்தேன். ஆக பணம் சம்மந்தப்பட்ட ஒன்று நடக்குது. பொதுவாக சார் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு நகையாக நகை வாங்கி வச்சோ, இல்லை இந்த டாலர் மதிப்புக்கு சம்மந்தமாக, அதாவது டாலரில் நிர்ணயிக்கக்கூடிய பொருளை அதை ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க. இது சொன்னோன்னு சொன்னார், சார் நான் கோல்டு வாங்கி வச்சுருந்தேன், அது விலை உயர்ந்தது. இதே இருந்தோன்னு சொன்னார், அவங்க ஃபார்மா ஸ்டாக், ஃபார்மா ஸ்டாக் தான் டாலரில் நிர்ணயம் பண்ணுறது, அந்த ஸ்டாக் வாங்கியிருந்தனார். அப்போ அவருக்கு அப்படியே டாலர் விலை உயருது, அந்த ஸ்டாக்கோட விலை மறைமுகமாக ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அப்படியே வருது. வாங்கி அதே ரேட்டில் பர்ஃபார்ம் பண்ணதும் பண்ணலாம் கூட அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக இருக்கிற காலகட்டம். அதில் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா சார் இடம், வீடு, ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்கும். ஆல்ரெடி இருக்கிற சொத்து சம்மந்தப்பட்டதில் டாக்குமெண்ட் வாங்கலாமா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டு சரி செய்யலாமா, கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், பைக்கு, காரு ஏதோ ஒன்று சர்வீஸ் விட்டு எடுத்து இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் சேஞ்ச், ரெனோவேஷன் பண்ணுறது, இல்லை புது கார் வாங்குகிற மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது. இதை சரி பண்ணிக்கங்க. உங்களுக்கு உங்களுக்கு பொதுவாகவே இந்த ராசிக்கு வண்டி வாகனம் அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ண இருக்குது. நிறைய பேர்த்துக்கு சொல்கிற ஒரே அட்வைஸ், கும்பராசி பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு வேலையாட்கள் ஒன்று போட்டுக்கணும்.
சார் மூணாம் இடம் தான் மூணு பத்து தொடர்பு சார். ஃபோன் நம்பர் பிஸ்னஸுக்கும் தனியாக இருக்கணுங்க. பர்சனல் ஃபோன் நம்பர் வேறு, பிஸ்னஸ் ஃபோன் நம்பர் வேறு, தனியாக ஒதுக்கணும். இந்த வேலையை பண்ணிக்கிட்டு பப்ளிசிட்டி இன்றைக்கி சூழ்நிலைக்கு நான் முதல்ல நாங்கள் பண்ணும்போது ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் இந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது என்ன சொல்லுவோம்னா, நியூஸ் பேப்பரில் கொடுங்க, நோட்டீஸ் கொடுங்க, பத்திரிக்கையில் நியூஸ் பேப்பர் வைக்கும்போது உள்ள நோட்டீஸ் கொடுங்க, ஃப்ளக்ஸு வைங்க. இது அந்த காலத்துக்கு. இன்றைக்கி ஜென்சி வேர்ல்டாக மாதிரி இருக்கு இல்லையா, மொபைல்லே ரீச் ஆகிற மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், அப்புறம் யூடியூப், இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கணும். இதன் மூலம் உங்களை நிச்சயமாக பெரும் லெவலுக்கு டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்திருக்கு. வளர்ச்சிகரமாக இருக்கும். அப்போ கம்யூனிகேஷன் மூலம்தான் தொழில் விருத்தி ஆகும். பேச்சின் மூலம் லாபம் இருக்கும். இந்த ராசிக்கு பொதுவாகவே மனசு விட்டு கரெக்டாக பேசுங்க, நீதி நேர்மையாக பேசுங்க, பிரம்மாண்டமாக பேசலுவோம். கிரகங்கள்லே பெரிய கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். ரெண்டு பதினொன்று இருக்குது. நடக்குதோ நடக்கலையா சார், ஆசைப்படுறதுக்கு என்னங்க ஒரு விஷயம் இருக்குது. க உன்னால் கனவு காண முடியும் என்றால் அது உன்னால் அடைய முடியும். ஏன்னா நம்மளால் அடைய முடியறது தான் கனவே காண வரும். உலகத்தை தாண்டி இருக்கிற விஷயங்கள் நம்மளால் கனவு காண முடிஞ்சாலும் பாதி அச்சீவ் பண்ணிட்டோம். நல்ல விஷயங்களாக கனவு காண்கள். ரைட்டு. இந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்குது. குழந்தை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அஞ்சில் குரு புத்திர தோஷமாக இருக்கிற காலகட்டம். குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி குழந்தை இருக்குது சார், இருக்குது, சின்ன சின்ன உடம்பு சரியில்லாமல் வருதுன்னா என்ன ஏதுன்னு கவனிக்கணும். இப்போ குழந்தைக்கு புதுசாக நாங்கள் இயற்கையாக ட்ரை பண்ணுறோம்னா கவனிக்க வேண்டிய காலகட்டம். ப்ளஸ் பாயிண்ட்னா அஞ்சில் குரு, அதற்கு திரிகோணத்தில் ராகு இருப்பதால் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு தடை இருந்தால் இருக்கும், என்ன பிரச்சனைன்னு தெரியுங்க. இதே இது குழந்தை தத்து கொடுத்து எடுக்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தத்து கொடுத்து தத்து வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இது ஃபண்டமெண்டல் புக் பார்த்திங்கன்னா, இது அடிப்படையிலிருந்து ப்ராக்டிக்கல் மெத்தட் புக். இது ப்ராக்டிக்கலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தது. அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்க்ளூடாக இருக்குது. கிரகம் சம்மந்தப்பட்டது, நட்சத்திரம் சம்மந்தப்பட்டது, கிரக சூ சூட்சமங்கள், இதில் கிரக இணைவுகள் என்னென்ன பண்ணுது, பிரசன்ன மெத்தட் எப்படி அப்ளிகபிள் ஆகுது, ஒரு டேபிளர் காலம் மாதிரி போட்டு வரிசையாக அப்படியே படிக்க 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 ஒவ்வொரு பேஜுக்கும் அப்டேட் ஆயிரும். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அதை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சூட்சம விஷயம் ஒன்று குழந்தை குழந்தைகள் சம்மந்தப்பட்டு சொன்னேன். எப்பவுமே இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே தத்து கொடுத்து எடுக்கிறது, தத்து வாங்குறது, அந்த மாதிரி இந்த வீட்டு இந்த ராசிக்கு அஞ்சு எட்டு சம்மந்தம். அப்போ நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருப்பாங்க, ஒரு குழந்தையை தத்தெடுத்த உடனே குழந்தை வந்தது. இப்போ இன்றைய காலத்து தத்து கிடக்கிறதுன்னு ரொம்ப சாதாரணம் இல்லை. இப்போ ஒரு தத்து வாங்கின உடனே குழந்தை இயற்கையாக பிறந்தது பல கேள்விப்பட்டிருப்போம். கும்பராசிக்கு குழந்தை தாமதமாக இருந்தால் ஒரு பெட் அனிமல்ஸ், அதாவது வீட்டுக்கு ஒரு குழந்தை வடி இதாக வர நாய்க்குட்டியோ இல்லை பூனையோ ஒரு கிளியோ ஏதோ ஒன்று தத்தெடுத்து வளர்க்குற மாதிரி இல்லை வாங்கி வளர்க்குற மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல நியூஸ் வரும். ஏன்னா அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டால் ஒன்றை அடாப்ட் பண்ண உடனே ஒன்று நடக்குங்க.
இது பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். ரைட். அப்போ உங்கள் ராசிக்கு சார் திருமணம் நடக்குமா இல்லையா? நிச்சயமாக. ராசிக்கு ஏன் அஞ்சு குருபார்வை உண்டு, ஏழில் கேது பகவான் இருக்கார். அப்போ அந்த ராகு கேதுக்குண்டான பரிகாரங்கள் தேவைப்படுகின்றன. ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வர வாய்ப்பு உண்டு. ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் பண்ணணும். ஏன் பண்ணணும்? நிறைய வீடியோஸை சொல்லிட்டேன். ஜாதகத்தில் இருக்கோ இல்லையோ கோச்சாரத்தில் வந்தாச்சு, பண்ணிதாகணும். ஏன்னா அப்புறம் உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும்போது ஏன் சனீஸ்வரர் கும்பிட்றீங்க? அஷ்டம குரு வரும்போது ஏன் குரு பகவானை கும்பிட்றீங்க? அது மாதிரி இதுவும் மனநிலைமை சம்மந்தப்பட்டது. பிரம்மாண்டமாக திங்க் பண்ணக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல எத்தனை கிரகம் வந் வந்திருக்கு இல்லையா? அப்போ சுக்கிர பகவான் உங்களை அள்ளி கொடுக்க காத்திருக்கார். தொழில் சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ விருத்தி பண்ணலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்படலாம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள். ஆக முயற்சி செய்ய வேண்டியது கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்கள். ஆனால் இந்த இதில் ஒரே ஒரு சூட்சம்னா ஏழில் கேது பகவான்றப்பால் நியாயமாக செய்யக்கூடிய அனைத்துக்கும் நல்லதாக இருக்கும். மற்ற ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் மாட்டிக்குவீங்க. உங்கள் அதாவது ராகு பள்ளி கத்துது உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. நியாயமாக செய்யக்கூடிய அனைத்துக்கும் இந்த ராகு கேது சனி இதெல்லாம் நல்லா இருக்கும். ராகு தான் உங்களுக்கு தூண்டிகிட்டே இருக்கும், அதை பண்ணு இதை பண்ணணும். பட் கவனமாக இருக்கணும். இன்னும் நிறையா சொல்லலாம். உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அப்பாயின்மெண்ட்னா எங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.